திராவிட கட்சிகளை நேசித்த பிள்ளைகள் தான். திராவிடத்தை அழித்தால் தான் இந்த இனம் எழ முடியும் என்கிற முடிவுக்கு எங்க வரும்? 2009 கையெட்டும் தூரத்தில் பல லட்சக்கணக்கான ஈழ உறவுகள் செத்து விழுந்த போது நமக்காக பேசுவதற்கு, நமக்காக அழுவதற்கு, நமக்காக ஒப்பாரி வைக்க இந்த பூமி பந்தில் ஒருவனும் இல்லை, ஒரு அரசும் இல்லை, ஒரு ஆட்சியும் இல்லை, ஒரு தலைவனும் இல்லை. நமக்கென்று நாமே ஒரு கட்சியை கட்டுவோம் என்று முடிவெடுத்து வந்த பிள்ளைகள் நாங்கள். நாம் தமிழர் என்று எழுந்து வந்தோம். ஏன் அப்படி வரணும்? கருணாநிதி குடும்பம் இருக்குதே, காப்பாத்திராதா இந்த நாட்டை? சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் மனசுல என்ன ஓடுது? முத்தமிழ் அறிஞர், 3 பொண்டாட்டி கட்டியவர், தமிழின காவலாளி ஐயா கலைஞர் குடும்பம் இருக்கே, கலைஞர் குடும்பம் காப்பாத்திராதா? கலைஞர் குடும்பம் காப்பாத்தும். யார? அவன் குடும்பத்தை காப்பாத்தும், உன் குடும்பத்தை காப்பாத்துமா? கலைஞர் அவருடைய பிள்ளை ஸ்டாலின் முதலமைச்சர், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர், அடுத்து இன்பநிதி முதலமைச்சர், அப்புறம் அவனுடைய நிதி, அவனுடைய நிதி, அவனுடைய நிதி. அப்புறம் நீ எதுக்கு? நீ ஓட்டு போட்டு சாவறதுக்கு. ஒரு ஜனநாயக தேசத்தில் ஒரு மன்னராட்சி போல தொடர்ந்து கருணாநிதி குடும்பமே ஆளும் என்றால் இந்த ஜனநாயக போக்கு ஒரு தேசத்துக்கு சரியான ஒரு நல்ல ஜனநாயக தேசத்தை கட்டமைக்க உதவுமா? யோசிக்கிறதே இல்லை. அதெல்லாம் நாங்க யோசிக்க மாட்டோம். பரம்பரை பரம்பரையா நாங்க ரெட்டலை, பரம்பரை பரம்பரையா நாங்க உதயசூரியன். அப்படியே அந்த வாக்கு பெட்டிக்கு பக்கத்துல போனதும் இந்த எப்படி மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல கோட்டு குடிக்கிற கை கடகட கடன் நடுங்குமோ அது போல ஓட்டு பெட்டிக்கிட்ட போனாலே நாங்க ரெட்டலைக்கு தாங்க போடுவோம். பரம்பரை பரம்பரையா அங்க நாங்க உதயசூரியன் தாங்க ஓட்டு போடுவோம். பரம்பரை பரம்பரையா அங்க ஓட்டு போட்டுங்க. நீங்க ஓட்டு போட்ட நபர்கள் இன்னும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்க. ஓட்டு போட்ட நபர்கள் உன் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல குடிநீர், நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை உள்ள வாழ்க்கை. 70 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவுல 50 வருஷம் திமுக அதிமுக மாறி மாறி இந்த நிலத்தை ஆண்டு இருக்காங்க. அறுபதாங்க 50-60 வருஷமா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி ஓட்டு போட்ட நீங்கள் அடைந்த உயரம் என்ன?